வணக்கம். சேனல் வழியாக அக்குபஞ்சர் மருத்துவத்தை கற்றுக்கிட்டே இருக்கிறோம். பஞ்சபூதங்களை நம்ம வந்து பஞ்சபூதங்களை நோக்கி பயணிச்சிட்ருக்கோம். பிரபஞ்சத்தில் இருக்கிற பஞ்சபூதங்களை கையில் எடுத்துக்கிட்டு அந்த க உடலில் இருக்கிற பஞ்ச மூலகங்களுக்கு கூட ட்ராவல் பண்ணுறோம். ரெண்டுத்தையும் இணைக்கிறதுக்கும் ரெண்டு பஞ்சபூ பஞ்சபூதங்களையும் பஞ்ச மூலகங்களையும் சமநிலையில் கொண்டு வர்றதும் நம்ம கொண்டு வந்து நம்ம உடலில் இருக்கிற கழிவுகளை நீக்கி ஆரோக்கிய நிலைக்கு திரும்பிகிட்ருக்கோம். இனி ஒவ்வொருத்தரும் மருத்துவர் தான். இந்த காணொலியை பார்க்குற அனைவருமே மருத்துவர்கள் தான். அந்த அளவுக்கு உடல் அறிவியலை பற்றி ஒரு முழு புரிதல் வந்திருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அது போக நாடி அப்படிங்கிற அழிஞ்சு போன ஒரு ந நோயறிதல் முறை, பாரம்பரிய நோயறிதல் முறையை நம்ம ஒவ்வொருத்தரும் கற்றுட்ருக்கோம். மறு வைத்தியர்கள் கிட்டேருந்து பிரித்து அழிச்ச நாய் நோயறிதல் முறையை இன்னைக்கு மொத்த பேரும் இந்த காணொலியில் பார்க்குற சாதாரண மக்கள் கூட, வைத்தியர்கள் அல்லாத சாதாரண மனிதர்கள் கூட இனி நாடி பார்க்க தெரியும் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷல். என்ன சாதாரண மனிதர்கள்? எல்லாருமே வைத்தியர்கள் தான். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வைத்தியம் அப்படிங்கிற ஒரு உடல் அறிவியல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதற்கான தூண்டல் மட்டும்தான் தேவை. அந்த தூண்டல் தான் இந்த காணொலிகள். இந்த தா காணொலிகள் வழியாக ஒவ்வொருத்தருமே நோயறிதல் முறையான பாரம்பரிய மரபு வழி நோயறிதல் முறையான நாடி பார்த்தல் முறையை எல்லாரும் கற்றுக்கிட்டு பஞ்சபூதங்கள் கூட நம்ம பேச போகிறோம், உறவாட போகிறோம், உரையாட போகிறோம். பஞ்சபூதங்கள் கூட உரையாடி உறவாடி உடம்புல இருக்கிற நோய்களை களைஞ்சி எல்லாருமே ஆரோக்கிய நிலைக்கு போக போகிறோம். நீ எத்தனை தடுப்பூசிகள் கொண்டு வந்து எங்கள் எல்லாரையும் எவ்வளோ வேணால் முடக்கு, இனிமேல் நாங்கள் ஏமாற ஆள் இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு நேரம்தான், ஒரு ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த காணொளிகள். இந்த காணொளிகள் வழியாக நாடி பரிசோதனை வழியாக பஞ்சபூதங்களை தெரிஞ்சுக்கிட்டு அது வழியாக சிகிச்சைக்கான புள்ளிகளை கட கண்டறிஞ்சு இனி அடுத்த அடுத்த காணொலிகள் வழியாக சிகிச்சை கொடுக்கவும் கற்றுப்போம். அக்குபஞ்சர் மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு தனி இனமாக பிரிஞ்சு போகக்கூடாது. நமக்குள்ள எல்லாருக்குள்ளேயுமே ஊடுருவி ஊடுபாவி இருக்கணும் அக்குபஞ்சர் மருத்துவம். ஒவ்வொரு வீட்லையுமே குறைஞ்சபட்சம் நாலஞ்சு பேராவது அக்குபஞ்சர் மருத்துவத்தை முழுமையாக தெரிஞ்சிருக்கணும். மருத்துவத்தை தேடி எங்கேயுமே போக வேணாம். நமக்கே நாம் மருத்துவம் தெரிஞ்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம். நமக்குன்னா நமக்கு இல்லை, நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கு நாம் ட்ரீட்மெண்ட் பார்க்குறதும் நம்ம சுற்றி இருக்கிறவங்க நமக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறதுமான எல்லாருமே மருத்துவராகவே இருப்போம். எதுக்கு மருத்துவர்னு தனியாக போவோம்? எல்லாருக்குமே எல்லாமே தெரியும் தானே, ஆர்வம் தானே முக்கியம். ஒவ்வொரு ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களும் எலக்ட்ரீஷியன்ஸ் தானே, ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களும் ரிப்பேரிஸ்ட் தானே, எல்லாத்தையும் ரிப்பேர் பண்ணுறாங்கல்ல. மேக்ஸிமம் நமக்கு தெரிஞ்ச முடிகிற விஷயங்களை நமக்கு நாமே செஞ்சுக்கிறோமா இல்லையா? வீட்டில் ஒரு சாதாரண மிக்சியில் சின்ன பிரச்சனைனா சரிப்படுத்திக்கிறோம், ஃபேனில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா சரிப்படுத்திக்கிறோம். எல்லாத்தையுமே வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை நம்மளுடைய அப்பாக்களும் தாத்தாக்களும் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. அதே மாதிரி தான் பெண்களும்.
அவங்களுடைய பார்ட்டில் எதெல்லாம் விஷயங்கள் சமையல் கா சமையல் கட்டுக்குள்ளே அப்படி தான் ஒடுக்கி வச்சுட்டாங்க. இனி வரும் காலங்கள் அப்படி இருக்காது. பட் ஆனால் ஒரு தலைமுறைக்கு முன்னாடி நம்ம பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா யாரையுமே டிபெண்ட்டாக இருக்க மாட்டாங்க. ஆண்களை எல்லாத்துக்கும் கூப்பிட மாட்டாங்க. வெயிட் தூக்கிறதா இருந்தாலும் மேலேருந்து எடுக்கிறதா இருந்தாலும். ஆனால் இன்றைக்கு பெண்கள் ஆண்களை டிபெண்ட் ஆகிட்டாங்க. ஆண்கள் கிட்ட சா சார்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. எதுவுமே தூக்க முடியல. கேட்டால் வீக்கர் செக்ஸ், பலகீனமானவங்கன்னு சொல்லிட்டு அவங்கள ஒடுக்கிட்டாங்க. அதனால வெயிட் தூக்குறதுன்னா ஆண்கள் தான், மேலே உயரத்துலேருந்து எடுக்கிறதுனா ஆண்கள். ஆனால் கிராமப்புறங்களில் பெண்கள் எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் அவங்களே தான் தூக்குவாங்க. அத்தனை வெயிட்டான பத்து கிலோலேருந்து பதினஞ்சு கிலோக்கு இருக்கிற கருது கட்டை ரொம்ப அசால்ட்டாக தூக்கி தலையில் வச்சுட்டு நடந்து போயிட்டே இருப்பாங்க. ரெண்டு குடம் தலையில் ஒன்று இடுப்பில் ஒன்று தூக்கிட்டு போவாங்க. ஏ ஆம்பளைங்களுக்கு நிகரான பணிகளை செஞ்சுட்டு இருந்தவங்க தான் பெண்கள் இன்றைக்கும் கிராமப்புறங்களில். அதுக்கு முன்னாடி காலங்களில் பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்கள் மேல்நிலையில் இருந்தாங்க. அதான் ஒரு குழுவையே, ஒரு ஆண்கள் இருக்கிற ஒரு இனத்தையே கட்டி ஆள்ற திறமை வந்து பெண்கள் கிட்ட இருந்தது. குழு தலைவராக பெண்கள் தான் முதன் முதல்ல ஆரம்பித்தாங்க. பிற்காலத்தில் தான் ஆண்கள் வந்தாங்களே தவிர குழு தலைமை அப்படிங்கிறது பெண்கள் தான் முதல்ல இருந்தாங்க. வேட்டையாடி வேட்டையாடுற பழக்கம் ஆண்களை விட திறமையாக பெண்கள் தான் பண்ணாங்க. எப்படிப்பட்ட மிருகத்தையும் ரொம்ப அசால்ட்டாக வேட்டையாடிடுவாங்க. அந்த அளவுக்கு நுட்பமான திறமையானவங்க பெண்கள். அதே சமயத்தில் இன்றைக்கு நாம் சாப்பிட்றோம் இல்லையா சாப்பாடு, இதோடைய மூதாய் யாருன்னா பெண் தான். பெண் ஒரு பெண் தான் விவசாயத்தை கண்டுபிடிச்சா, ஒரு பெண் தான் நெருப்பை கண்டுபிடிச்சா. நெருப்பை எப்படி பற்ற வைக்கிறதுன்னு ரெண்டு கல், அந்த அந்த கல்லை தேய்ப்பாங்களே, அந்த கல் பேர் மறந்துட்டேன். அந்த கல்ல வந்து நெருப்பை கண்டுபிடிச்சது பெண், விவசாயத்தை கண்டுபிடிச்சது பெண், வேட்டையாடியா இருந்தது பெண், குழு தலைமையாக இருந்தது பெண், ஒரு ஒரு குழந்தையை ஈன்றெடுக்கிறது பெண், பராமரிக்கிறது பெண், அடுத்த தலைமுறையை உருவாக்குறதும் பெண். எல்லாமே பெண்ணாக தான் இருந்தது. ஆண்கள் எல்லாருமே பெண்களை டி பெண்களுக்கு டிபெண்ட்டாக இருந்தாங்க. பெண்களுக்கு கீழே இருந்தவங்க தான் ஆண்கள். ஆனால் இடைப்பட்ட காலங்களில் ஆண் ஆதிக்கம், வக்கர புத்தி, வெறித்தனம், தான்ற அகம்பாவம் ஆண்களை என்ன பண்ணுச்சுன்னா பெண்களை கீழே தள்ளிட்டு மேலே வரணும்னு நினைக்கிறது. அதை எந்த வழியாக பயன்படுத்தினாங்கன்னா மதம் வழியாக, சமயம் வழியாக பயன்படுத்தி தான் அடக்குனாங்க. ஏன்னா இறைவ இறைவனை சொல்லிட்டாங்கன்னா வாய் திறக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக கடவுள் எல்லா மதத்தில் இருக்கிற ஆண்களுமே என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஒரு கட்டத்தை பெண்கள் மேலே இருக்கிற ஆத்திரமும் கோபமும் வக்கர புத்தியை நோக்கி கொண்டு போய் ஆதி காலத்தில் எதற்காக சமயங்கள் உருவாச்சோ, மதம் சமயம் எல்லாம் எதற்காக உருவாச்சோ அந்த நிலையிலேருந்து டேர்ன் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. எதுக்கு? தனக்கான தங்களுக்கு சௌகரியமாக ஒவ்வொரு மதத்தையும் ஒவ்வொரு மறைநூலையும் சமயம் உருவான அடிப்படை தத்துவம் அது எந்த காலத்துக்கு எந்த சூழ்நிலைக்கு எதற்காக மனித இனத்தை திருத்துறதுக்காக உருவான சமயங்களை தங்களுக்கான தங்களுடைய அதாவது தங்களுக்கு சௌகரியமான பெண்களை டாமினேட் பண்றதுக்கு ஆன எல்லா விஷயங்கள், தங்களை மேம்படுத்திக்கிறதுக்கு உயர்வா காட்டிக்கிறதும் கடவுளுக்கு நிகரானவன் அப்படின்றத காட்டிக்கிறதுக்கான அத்தனை விஷயங்களும் ஆண்களால உருவாக்கப்பட்டது தான் எல்லா மறைநூல்களும் ஒழிய, ஆதி காலத்துல சமயங்கள் உருவான காலத்துல எந்த மதகுரு உருவாக்கினாரோ அந்த சமயத்தை அவர் வந்து இப்ப கு-, இப்ப இருக்கிற மறைநூல்கள் இருக்கிற எந்த தத்துவத்தையுமே சொல்லவே கிடையாது, இல்லவே இல்லை. இது எல்லாமே பிற்காலத்துல மனிதர்களால எழுதப்பட்டது தான் மறைநூல்கள். ஆனா பிற்காலத்துல எல்லாமே மாறி போச்சு. இப்படித்தான் ஒவ்வொரு இடத்துலயுமே இருந்தது. தொடர்ந்து பேசுவோம்.